நான் பெரம்பூரில் இருக்கேன். என் கசின் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க டாக்டர் சிபி ஸ்பைன் ஸ்டெபிலைசேஷன் தெரப்பின்னுட்டு. ஆக்சிமெட் கிளினிக் அண்ணா நகரில் இருக்குது. நான் கொஞ்சம் ஒரு டைலமால தான் வந்தேன். வந்து பார்த்தேன். ஃபஸ்ட்டு சிட்டிங்கே என்னோட பெயின் கன்சிடரபுளாக குறைஞ்சிது. நிறைய இடம் 10-12 இயர்ஸாக எனக்கு பேக் பெயின், நெக் பெயின், நிறைய நிறைய பைக் ஓட்டுவேன் நான், ஸ்கூட்டரு இருந்துச்சு. பட் அப்பப்போ ட்ரீட்மெண்ட் போகிறச்ச யாருமே சிம்டம்ஸ் தான் ட்ரீட் பண்ணாங்க தவிர ரூட் காஸ் யாருமே பண்ணலை. பட் அந்த ஸ்பைன்னால நமக்கு வந்து கேஸ்ட்ரைட்டிஸ்லாம் கூட ஸ்பைனால வருது, ஸ்பைனால வர மற்ற இஷ்யூஸ்லாம் கூட என்னன்றது கேட்டுக்கிறதுக்கு டாக்டர் அவ்வளோ நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுவே எனக்கு நிறைய நாலேஜ், இதனால தான் இந்த இஷ்யூவாங்கிறதே ரிலேட் பண்ணி பார்க்க முடிஞ்சது. ரெண்டு மூணு சிட்டிங் வந்தேன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு இருந்த பெயின் எல்லாம் கூட ரிலீவ் ஆயிடுச்சு. நார்மல் லைஃப், அதாவது பெர்மனன்ட் க்யூர் கிடச்சிச்சு. I'm thankful. Oxymed clinic எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வாட்டி சாரை மீட் பண்ணாவே உங்களுக்கு வந்து ஒரு என்லைட்மெண்ட் கிடைக்கும். அவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அவ்வளோ பொறுமையாக எக்ஸ்பிளைனேஷன் கொடுக்கறதுங்கிறது இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம். வந்து பாருங்க. அட்லீஸ்ட் டவுட்டையாவது வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. இதனால தான் வருதா, அதனால தான் வருதான்றது டாக்டர் கிட்ட பேசினாவே தெரியும். அதுக்கு மேலே நீங்கள் இஷ்டப்பட்டா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. நான் ஃபோர் சிட்டிங்ஸ் தான் எடுத்தேன். 10-12 வருஷம் வலி எல்லாம் சரியா போயிடுது. I'm very thankful, in fact grateful to Doctor Sibi, Oxy Plus.